ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமான் வழிபாட்டிற்குன்னு சில நாட்கள் உகந்ததா இருக்கு. ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய sevvaikizhamai வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நட்சத்திர வழிபாடுன்னு இருக்கு. அது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய kirthigai நட்சத்திரம் அன்றைக்கு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஆனா இது எல்லாத்திலையும் விட திதி வழிபாடு ரொம்ப சிறந்தது. அது மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி. ஒவ்வொரு மாதத்திலும் 2 சஷ்டிகள் வரும். ஒன்று தேய்பிறை சஷ்டி, மற்றொன்று வளர்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி ரொம்பவே விசேஷமானது. இந்த தேய்பிறை சஷ்டி பாத்தீங்கன்னா நாளைய தினம் புதன்கிழமையில வருது. 15/7/2025 செவ்வாய்க்கிழமையன்று இன்று இரவு 10:48க்கு சஷ்டி திதி ஆரம்பிக்குது. நாளைய தினம் புதன்கிழமை 16/7/2025 புதன்கிழமை இரவு 8:43 வரைக்கும் சஷ்டி திதிங்கிறது இருக்கு. அதிசக்தி வாய்ந்த இந்த புதன்கிழமையில வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகருக்கேற்ற இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம்னா நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த தீப வழிபாடு செய்யும் நாள்ல அசைவம் நிச்சயமா சாப்பிடக்கூடாது. சஷ்டி தினத்தன்று காலையில எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேளையிலே பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான வேண்டிக்கோங்க. அன்றைய தின விரதத்தை நீங்க தொடங்கலாம். சாப்பிடாமல் விரதம் இருந்து வேண்டினா நல்ல பலனை கொடுக்கும். முடியாதவங்க நீங்க உண்ணாவிரதத்தை தவிர்த்துட்டு மத்தபடி நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு எளிமையான உணவுகளை உட்கொள்ளலாம். நாளைய தினம் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க செய்யுங்க. அது மட்டும் இல்ல, சஷ்டியில மாலை நேரத்துல முருகப்பெருமான மனதார வழிபாடுவதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முருகப்பெருமானை நாளை மாலை மனதார வேண்டிக்கிட்டு இந்த தீப வழிபாடு செய்யுங்க. இதற்கு 2 வாழைப்பழம் தேவை. ஒரு சின்ன தட்டுல 2 வாழைப்பழத்தை வச்சிடுங்க. அந்த வாழைப்பழத்தின் நடுவுல கட்டமா கொஞ்சமா வெட்டி எடுத்துக்கோங்க. அதுல நெய் கொஞ்சமா ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றும் பொழுது முருகப்பெருமானுக்கு எளிமையான நைவேத்தியம் செய்து வைக்கிறது சிறப்பு. உங்களால என்ன நைவேத்தியம் செய்ய முடியுமோ அதை நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமா உலர் திராட்சை அல்லது கல்கண்டு இந்த மாதிரி கூட நீங்க வைக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால், அதுல கொஞ்சமா தேன் கலந்து வைங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பொழுதுமே முருகர் வழிபாட்டுக்கு செய்வது மாதிரி வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சுட்டு அதோட இந்த தீபத்தையும் ஏற்றி முருகப்பெருமான மனதார வணங்கிக்கோங்க. இந்த விரதத்தை தொடங்கும் நாள் தேய்பிறை சஷ்டியில தொடங்குங்க. அதுக்கப்புறம் இதை நீங்க வளர்பிறை சஷ்டியிலும் இந்த தீபத்தை நீங்க ஏற்றிட்டு வரலாம். ஆனா தொடங்குற நாள் பாத்தீங்கன்னா தேய்பிறையில தொடங்குங்க. இந்த தீப வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது நீங்க வேண்டும் யாவும் நிச்சயமா உங்க கை கூடும். குறிப்பா திருமண தடையாகல, குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த வழிபாடு செய்யும்போது நிச்சயமா கந்தன் அருளால நல்ல பலனை பெறலாம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எதுவாயினும் தீர்க்கப்படும். நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே விசேஷமானது இந்த தீப வழிபாடு.
தேய்பிறை சஷ்டி நாள்ல சில விஷயங்கள் கட்டாயம் செய்யவே கூடாது. வீட்டுல அசைவம் சமைக்க கூடாது. வெளியில போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அசைவத்தை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததா யார்கிட்ட இருந்தும் எந்தவித பொருளையும் கடனா வாங்காதீங்க. அது பணமா இருந்தாலும் சரி, நகையா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்து திருப்பி தரேன்னு சொல்லிட்டு வாங்கவே வாங்காதீங்க. இலவசமாவும் வாங்காதீங்க. வாங்குவதா இருந்தா அதற்குரிய ஒரு தொகையை கொடுத்துட்டு நீங்க வாங்குங்க. அதே மாதிரி தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகையை அடமானம் வச்சு பணம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல செய்ய வேண்டாம். பொதுவாவே புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தங்கத்தை அடமானம் வைக்க கூடாது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலும் தங்கத்தை அடமானம் வைக்க கூடாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தங்கம் வந்து குருவின் அம்சம். அதனால வியாழக்கிழமையில வைக்க கூடாது. புதன்கிழமை வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உரிய நாள். அதனால அன்றைய தினம் வைக்க வேணாம். ஏன்னா சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால வைக்காம இருப்பது ரொம்பவே நல்லது. அடமானம் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதை நம்மளால நிச்சயமா திருப்பி தர முடியாத ஒரு சூழ்நிலை, திருப்பி மீட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வச்சுதான் ஆகணும் அப்படின்னாக்கா அது வைக்கலாம், தவறில்லை. கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு வேற வழி தெரியல, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு நீங்க வேணா கடன் வாங்கிக்கலாம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் தேய்பிறை சஷ்டியில செய்யாதீங்க. முருகப்பெருமான முழு மனதோட வணங்குங்க, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இந்த நாள வெற்றிலை தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறவங்க நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றலாம், அல்லது துவரம்பருப்பு தீபம் கூட நீங்க ஏற்றலாம். அது இந்த வாழைப்பழ தீபம் வந்து ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. அதனால இந்த தீபமும் ஏற்றுங்க. நிச்சயமாக கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டம், பணவரவு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், கடனை அடைச்சிட்டு இருக்கேன், இருந்தாலும் என்னால கடனில் இருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் அப்படின்னா அது புதன்கிழமை. sevvaikizhamai இரவே ஒரு கைப்பிடி அளவு பாசி பருப்பை ஊற வச்சுட்டு புதன்கிழமை காலையில நீங்க அந்த பாசி பருப்போட அந்த வெல்லத்தையும் கலந்து பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் இதை நீங்க ரெகுலரா செஞ்சுட்டு வரும் பொழுது படிப்படியாக உங்களுடைய கஷ்டம், கடன் குறைந்து நிச்சயமாக பணவரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடனை வெகு விரைவிலேயே அடைக்கக்கூடிய ஒரு வழியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க கடின உழைப்போட இதையும் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நாளைய தினம் சஷ்டிங்கிறதுனால உங்களால முயன்ற அளவுக்கு தானம் செய்யுங்க. முடிஞ்ச அளவு என்னால எதுவுமே பண்ண முடியல, நான் கஷ்டத்துல இருக்கேன், நான் தானம் கூட செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க பசுமாட்டிற்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு கொடுங்க. இல்லைன்னா எறும்புகளுக்கு உணவா கொஞ்சமா இப்ப சர்க்கரையோ அல்லது அரிசி மாவோட சேர்ந்த சர்க்கரையோ கலந்து போட்டு விடுங்க. நிச்சயமா உங்களுடைய கர்ம வினை படிப்படியா குறைஞ்சு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி. கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையில உள்ள அனைத்தும் கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னாக்கா தேய்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை வணங்குங்க. நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் வளர்ந்துகிட்டே இருக்கணும்னா வளர்பிறையில நீங்க வளர்பிறையில வழிபாடு செய்யலாம். ஆனா இப்ப மோஸ்ட்லி நமக்கு இருக்கிறதெல்லாம் வந்து பண கஷ்டம் அதிகமாவே வீட்டுல இருக்கு. அந்த பண கஷ்டத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய வீடுகள்ல இருந்துட்டு இருக்கு. மீள முடியாத கஷ்டத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு வாரம் இந்த புதன்கிழமையை தவற விடாதீங்க. அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகப்பெருமான வழிபடுறதையும் தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். முருகப்பெருமானின் அருளில் அனைத்து செல்வங்களும் கிடைத்து வாழ்க்கையில அனைத்து நலன்களும் உங்களுக்கு கிடைக்க நானும் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.